நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஏடிஎம் கார்டு பயன்படுத்துபவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் முன் பலர் இரண்டு முறை கேன்சல் பட்டனை அழுத்துவார்கள். இதனால் பணம் அல்லது கார்டு பின் நம்பர் திருடப்படாது என்ற செய்தி பரவுகிறது. ஆனால் அப்படி எந்த ஆலோசனையையும் ஆர்பிஐ வெளியிடவில்லை. கேன்சல் பட்டன் பரிவர்த்தனையை ரத்து செய்ய மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. அது ஹேக்கிங், கார்டு ஸ்கிம்மிங் மோசடிகளை தடுக்காது. எனவே ஏடிஎம்மில் சந்தேகப்படும்படி எதுவும் இல்லை என உறுதியான பின் ஏடிஎம் மிஷினை யூஸ் பண்ணுவது நல்லது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள பலர் ஏடிஎம் மிஷினில் போயிட்டு பணம் எடுக்கிறப்போ அவங்களுடைய ஏடிஎம் கார்டை இன்சர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேன்சல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அவங்களுடைய டிரான்சாக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரி பண்ணுறப்போ நம்மளுடைய பணம் திருடப்படாது, இல்லை கார்டுடைய பின் நம்பர் திருடப்படாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை மக்களிடையே நிலவுகிறது. அதுக்கு ஆர்பிஐ தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேன்சல் பட்டன் வந்து நம்ம தொடங்கி இருக்கக்கூடிய அந்த பரிவர்த்தனையை ரத்து செய்ய மட்டுமே பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.